அடுத்தபடியாக தொடர்ச்சியாக 2 முறை நம்ம குருஜோதிட ஆராய்ச்சி சங்கத்துக்கு யாகத்தை சிறப்பாக செய்த நரசிம்மராஜ் அவர்களை இன்றைய யாகத்துடைய சிறப்பு பலன்களை ஒரு சில வார்த்தைகள் பேசுமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
என்னுடைய தாய் தந்தையருக்கும் எனக்கு வாய்ப்பளித்த அண்ணன் boopathirajan அவர்களுக்கும் என்னுடைய குரு ஜானகிராமன் அவர்களுக்கும் இங்கு இருக்கக்கூடிய ஜோதிட ஆசான்களுக்கும் இங்கு இந்த 108வது கருத்தரங்க குரு ஜோதிட ஆராய்ச்சி மையத்திற்கு வந்திருக்கக்கூடிய ஜோதிடர்களுக்கும் வணக்கங்கள். இப்போ நான் பேச போகிற தலைப்பு என்னென்னா, திருமண பொருத்தத்தை பற்றி வந்து பார்த்திங்கன்னா சும்மா எதர்ச்சியாக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் எங்கள் ஊரில், என் வீட்டில், ஆஃபீஸில், என்னுடைய கோவிலில் நான் இருக்கிற இடத்துல நான் பார்த்துட்டு இருக்கிற பொருத்தங்களை பற்றி சொல்ல போகிறேன். என்கிட்ட வரக்கூடிய கிளைண்ட்ஸ் என்ன சொல்கிறாங்க, என்ன கேட்குறாங்க, எப்படி என்ன மாதிரி கேட்குறாங்க அப்படின்றத சொல்கிறது தான் நான் இப்போ பேச போகிறேன். உதாரணத்துக்கு ஒரு 24 வயசு, 25 வயசு, 26 வயசு, 27 வயசு பசங்க ஜாதகத்தை கொண்டு வராங்கன்னா எங்கள் ஏரியா சைடில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில், தருமபுரியில், இந்த சேலம் வரைக்கும் இருக்கக்கூடிய ரீஜனில் என்ன நடக்குதுன்னா, இப்போ எடுத்துகிட்டு வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெத்தலை பாக்கு ஒரு 101 ரூபா மஞ்சள் பைக்குள்ளார ஜாதகம் இருக்கும். இதுதான் காலங்காலமாக நடந்துட்டு இருக்கிறது. என்ன கேட்பாங்கன்னா எடுத்ததுமே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஸ்கூலிங் அந்த வேலை அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலையும் அந்த 25 வயசு, 26 வயசு, அந்த 27 வயசுக்கு திருமணமாகக்கூடிய வயசில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேள்வி கேட்குறாங்க. சுவாமி இப்போ எடுத்ததுமே கேட்குற கேள்வி என்னன்னா, என் பையனுக்கு ஜாதகத்தில் என்ன தோஷம் இருக்குங்க, என்ன மாதிரி நாங்கள் பரிகாரம் செய்யணுங்க, இதுக்கு எந்த கோவிலுக்கு போகணுங்க அப்படின்னு சொல்லி தான் கேட்டுப்பாங்க. அவங்களே சொல்லும் போது என்ன சொல்லுவாங்கன்னா, சுவாமி என் பையனுக்கு இந்த இடத்துல ராகு இருக்குது, இந்த இடத்துல செவ்வாய் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. யாருமா சொன்னது அப்படின்னு நம்ம கேட்டோம்னா, இல்லைங்க நம்ம கூட்டிட்டு போன வந்து பார்த்தீங்கன்னா தரகர் வந்து சொன்னாப்பிள்ளைங்க இந்த இடத்துல இருக்குது. இன்னைக்கு என்ன அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு போய் காட்டுறவங்களே இன்னைக்கு இருக்கிற நிலைமையில வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபோனில் ஆப் வச்சுருக்காங்க, இல்லை கூகுளில் இன்னைக்கு போட்டாலையும் பொருத்தமாக பார்த்துடுறாங்க. ஆனால் எது சர்ப்பதோஷம், சர்ப்ப யோகம் எது, ராகு கேது மாத்திரம்தான் பார்க்கணுமா இந்த திருமண பொருத்தத்தில், நம்ம நட்சத்திர பொருத்தம் மாத்திரம்தான் பார்க்கணுமான்னா கட்டாயமாக கிடையாது. லக்னம் என்ன கதியில போயிட்டு இருக்குது. ஃபர்ஸ்ட் திருமணம் ஆகணும்னா நம்ம என்ன பண்ணணும், ஒருத்தனுக்கு தசா தொடர்பாவதா, இல்லை கோச்சார ரீதியாக கிரகம் தொடர்பாவதா, இல்லை இயற்கை ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த இடமெல்லாம் நம்ம தொடர்பானா பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருமணம் நடக்கும் அப்படின்னு சொல்ல போறோம்னா 1 2 4 5 7 11 இதை வந்து பார்த்தீங்கன்னா திருமணத்துக்கு தசா தொடர்பாகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதர்ச்சியாக எடுத்து பார்க்குறோம். சரி, மீதி பாவகங்கள்லாம் நமக்கு என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா அது மறைமுகமான தொடர்பு. புத்திரபாகியம் தொடர்பாகிறது இல்லையானா அதுக்கு வீரியம் தொடர்பாகணும்.
ஆயுள் பாகம் தொடர்பாகணும்னா அதுக்கு 8ஆம் இடம் தொடர்பாகணும். முதல்ல அடித்தளம் நமக்கு வழிவகுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த 1 2 4 5 7 11 பாவங்கள் நமக்கு வழிவகுக்கணும். இது வழிவகுத்தாதான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஓகே இது திருமணத்துக்கு தயாரான ஜாதகம், திருமணம் வரன் பார்க்கலாம், வரன் அமையும், இந்த மாதிரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் என் பையனுக்கு 25 வயசாயிடுச்சு, என் பையனுக்கு 27 வயசாயிடுச்சு, 29 வயசாயிடுச்சு, ஐயோ என் சாமி என் பையனுக்கு கல்யாணம் ஆகல, ஐயோ சாமி என் பையனுக்கு கல்யாணம் ஆகல. எந்த பொண்ணை பார்த்தாலையும் வந்து பார்த்தீங்கன்னா பொண்ணை பிடிக்கலன்னுறான், இல்லை பொண்ணு வீட்டுக்காரன் என்னை திரும்பவும் கூப்பிட மாட்டேன்றான், இல்லை பொருத்தமே வரதில்லைன்னு சொல்லிடுறாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு சொன்னோம்னா நம்ம இயற்கையாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கான்செப்ட் எடுத்துக்கிறோம். ஒன்று அருளனை எடுத்துக்கிறோம், இன்னொன்று பொருளனை எடுத்துக்கிறோம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லக்னத்துக்கு 1 2 7 8 சனி செவ்வாயோ சூரியன் செவ்வாயோ ராகுக்கு எதுவோ குருக்கு எதுவோ சூரியன் ராகுவோ இல்லை சூரியனுக்கு எதுவோ இப்படிலாம் தொடர்பாகுதுன்னா அம்மா பொறுமையாக இருங்க, உங்களுக்கு வரன் இப்படி தான் அமையும், இந்த காலகட்டத்தில் அமையும், ஒரு 4-5 பொண்ணை பார்த்து விடுங்க, இதுக்காக உங்களுக்கு அலைச்சல் இருக்கும். சனி செவ்வாய்னா நம்ம சொல்ல போனோம்னு வந்து பார்த்தீங்கன்னா வைங்களேன், 1லயோ 2லயோ 7லயோ 8லயோ இருந்ததுன்னா நமக்கு இயற்கையாகவே சொல்ல வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருமணத்தில் பிரச்சனை ஏற்படும். அதை நம்ம அவங்க கிட்ட முழுமையாகவும் சொல்ல முடியாது. இல்லைங்க உங்க பொண்ணு வாலா வெட்டியா வந்துருங்க சீக்கிரமா திருமணம் பண்ணீங்கன்னா அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. பெத்தவங்க இல்லைங்களா, நம்ம சொல்றதை வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு 100 ரூபா எடுத்துக்கிட்டு இன்னொரு மஞ்சள் பைய தூக்கிட்டு இன்னொரு டவுன் பஸ் ஏறிடுவாங்க. இப்போ டவுன் பஸ் வேற ஃப்ரீயா இருக்கு இல்லைங்களா. எங்க ஊர் பக்கம் இது ஆக்சுவலா இது கேஷுவலாக நடக்கிறது தான். நாம சாதகமா சொல்லலைன்னா இன்னொருத்தர் சாதகமா சொல்றாங்கன்னா கிளம்பி போயிடுவாங்க. என்ன பிரச்சனை அப்படின்னா அம்மா பொறுமையா இருங்க, வாழ்க்கை கெட்டு போயிடும், இந்த மாதிரி இருக்குங்கம்மா. இல்ல 4ல சனி செவ்வாய் நேருக்கு நேரா பாக்குதா இல்லையா, தாம்பத்தியத்துல பிரச்சனை வருங்கம்மா, திருமணத்துல பிரச்சனை வருங்கம்மா, இப்படின்னு நம்ம எடுத்து சொல்லணும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ராகு கேதுக்கு நம்ம பரிகாரங்கள், அவங்க வரும்போதே மைண்ட் கான்செப்ட்ல என்ன வருவாங்கன்னா எங்களுக்கு பரிகாரம் தான் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. நம்ம பரிகாரம் சரி செஞ்சா நமக்கு சரியாயிடுதான்னா அது எந்த நட்சத்திரத்தோட காலில் இருக்குன்னு பார்க்கணும், அந்த கிரகம் என்ன கதியா போயிருக்குன்னு பார்க்கணும். இல்லை இந்த 2 7 4 5 7 11 இதுலலாம் இயற்கை பாவி இருந்துட்டாலும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு பாவகம் என்ன மாதிரி கதியில போயிருக்குன்னு நம்ம அதை தொடர்பு பண்ணணும். அடுத்தது கோச்சார கிரகம் என்ன மாதிரி நிலைப்பாட்டில் இருக்குது இன்னைக்குன்னு ஆய்வு பண்ணணும். அடுத்தது இதையும் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தசாபுக்தி எல்லாம் ஆய்வு பண்ணணும். ஒருத்தர் இயற்கை ஜாதகத்துல வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை பாவி இருந்துட்டா இது மட்டுமே திருமண தடையை கொடுத்துருமா, இப்படிதான் நடக்குமானா இப்படி எல்லாம் நடக்கும். ஆனா இதுக்கு நம்ம மேட்சிங் கோச்சாரத்தையும் தசாபுக்தியும் நம்ம எடுத்துட்டு வந்துக்கலாம். இதுக்கு பரிகாரங்கள் அந்த கிரகம் என்ன காலில் போயிருக்கு, இல்ல அதனுடைய பாவகாதிபதி என்ன காலில் போயிருக்குன்னு பார்த்து நம்ம இதை மேட்ச் பண்ணலாம். நாங்க திருமண பொருத்தமா சொல்லும் போது ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா லக்னம் என்ன கதியில போயிருக்குது, ரெண்டு பேருக்கும் மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குமா இருக்காதா, என்னுடைய குருநாதர் சொல்லி கொடுத்ததை நான் சொல்லிட்டு இருக்கிறேன். அடுத்தது ரெண்டாம் அதிபதி குடும்பஸ்தானம் என்ன நிலப்பாட்டில் போயிட்டு இருக்குது, நாலாம் இடம் கலத்திரஸ்தானம் இது என்ன ஆயிருக்குது அடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு, அடுத்தது அஞ்சாம் இடம் புத்திரஸ்தானம் என்ன ஆயிருக்குது, ஏழாம் இடம் திருமணம், கணவன் மனைவின்றது ஒரு அந்யோன்யம் தானே, நண்பர்கள் மாதிரி தானே, அது என்ன ஆயிருக்குதுன்னு பார்க்குறோம். 11ஆம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் எல்லாத்தையும் திருப்தியும் கொடுக்கறது, நாம நினைச்சதை நடத்தி கொடுக்கறது 11ஆம் இடம். இதெல்லாம் நம்ம தொடர்பானதான் நம்ம இதை கொண்டு வரோம். இதெல்லாம் நம்ம ஆய்வு பண்ணும்போது சுபகிரகங்களோ இல்லை இயற்கை பாவிகளோ என்ன தொடர்பா இருந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி பரிகாரங்கள், அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஜாதகம் தான். பரிகாரங்கள்னா பரிகாரங்கள் நம்ம செஞ்சுட்டா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடவுள் பொண்ணை கொடுத்துருவாருன்னா கட்டாயமா கிடையாது. அதுக்கு பரிகாரம் என்னன்னா அதுக்கேற்ற மாதிரி மேட்சான ஜாதகத்தை நம்ம மேட்ச் பண்ணணும். இதுதான், வேற ஒன்றும் கிடையாது. நம்ம நட்சத்திர பொருத்தம் 12க்கு 12 பொருத்தம் இருந்தாலும் சரி, 10க்கு 10 பொருத்தம் இருந்தாலும் சரி, நம்ம பிடிச்ச கட்டி வச்சிட்டோம்னா சேர்ந்து வாழுவாங்களான்னா கட்டாயமா கிடையாது. இது நான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டெய்லி உதாரணத்துக்கு ஒரு நாளைக்கு நம்ம திருமண பொருத்தம் பார்த்துட்டு இருக்கும்போது இந்த மாதிரிலாம் நான் பார்த்துட்டுறேன், சூரியன் செவ்வாய் சனி செவ்வாய் இந்த மாதிரிலாம் ஒத்து போகுது கிரகாரோ, நம்ம பண்ணலாமா, பண்ணா நல்லா இருக்குமா அப்படின்ட்டு எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா அவராண்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வார்த்தை கேட்பேன். நான் ஒரு வார்த்தை கேட்டுட்டு தான் நான் இந்த திருமண பொருத்தத்தையே மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா இருக்குங்க, நீங்கள் போய் பாருங்க செய்யுங்க அப்படின்னு சொல்லி கேட்பேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இவங்க இன்னும் அடுத்தது என்ன கொஸ்டின் கொண்டு போவாங்கன்னா, எங்களுக்கு நல்லா இருக்கா, திருமணம் பண்ணி வச்சா அந்த பையன் எங்க பேச்ச கேட்பானா, இப்படியெல்லாம் அடுத்தது கிராஸ் கொஸ்டின் வருங்க. இந்த மாதிரிலாம் போறதுனால திருமண பொருத்தம், ஏன் திருமண பொருத்தத்தை பத்தி எடுத்ததும் பேசுறோம் அப்படின்னா, இன்னைக்கு ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா நம்ம என்ன ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சொல்லிடலாம், இல்லைங்க அந்த குழந்தை படிப்புக்காக தான் வந்திருக்கிறீங்க, ஸ்கூல் மாத்துங்க. 2ஆம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்ப கல்வி, 4ஆம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த நிலை 6 to 10 12வது வகுப்பு வரைக்கும் போகிறது. இல்லைங்க டியூஷன் அனுப்புங்க, பையனுக்கு மறதியா இருக்குங்க, கொஞ்சம் மெடிடேஷன் பண்ண சொல்லுங்க, இந்த மாதிரி நம்ம எதையாவது ஒன்று சொல்லலாம். அந்த பையன் படிக்கலனாலையும் வேற ஸ்கூலை தூக்கி போடுவாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் தொழில் ஆரம்பிக்கிறார், தொழில் ஆரம்பிக்கிறதுல கடன் வாங்கி லாஸ் ஆகுற ஏதோ ஒன்று சோ அண்ட் சோ ஆகுறது. இன்னைக்கு எல்லாருக்கும் இயற்கையாக நடக்கிறதா. நம்ம எல்லாத்தையும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆய்வு பண்ணி கரெக்டாக நோட்டு போட்டு சாட்டு போட்டு எழுதி கொடுக்குற அளவுக்கு ஜனங்களுக்கும் பொறுமை கிடையாது, அதை ஃபாலோ பண்றதும் கிடையாது, நம்ம சொல்ற அளவுக்கு நமக்கும் நேரங்கள் கிடையாது. நம்ம ஒருத்தருக்கே வந்து பார்த்துட்டு எல்லாத்தையும் பண்ண முடியாது இல்லைங்களா. திருமணத்துக்காக ஏன் சொல்றேன் அப்படின்னா, திருமணத்துக்காக எங்க குருநாதர், என்னுடைய குருநாதர் வந்து பார்த்தீங்கன்னா ஜானகிராமன், அவர் சொன்ன விஷயங்கள் என்னன்னா, ஒருத்தன் ஒரு குழந்தை பிறக்கிறப்ப நம்ம இயற்கை ஜாதகத்தை வந்து பார்த்தீங்கன்னா மாற்ற முடியாது. என்ன பூஜைகள் பண்ணாலும் சரி, என்ன புனஸ்காரங்கள் பண்ணாலும் சரி, அது பிரசன்னமா கொண்டு வந்தாலும் சரி, இயற்கை ஜாதகத்துல இருக்கிறது என்னவோ அது விதி வழியது, அந்த மாதிரி தான் கான்செப்ட் கொண்டு போவோம். இந்த பையனுக்கு இந்த வாழ்வாதாரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேரு, புகழ், கௌரவம், செல்வாக்கு நிலை, அந்தஸ்து, ஒருத்தன் குடிசை வீட்டில் இருந்தானாலையும் அவனை தூக்கி நிப்பாட்டக்கூடிய ஜாதகம் எதுன்னா வரப்போற மனைவி ஜாதகம் மட்டும்தான். வேற யாரோட ஜாதகமும் காப்பாற்ற போறதில்ல. தாயோட ஜாதகம் காப்பாற்ற போறதில்ல, அப்பாவோட ஜாதகம் நம்ம வாழ்க்கையை மாற்ற போறதில்ல, நண்பனோட ஜாதகத்தை வச்சு நம்ம வாழ்க்கையை மாத்திக்க முடியாது. ஆரம்பிக்கலாம், தொழில் ஆரம்பிக்கலாம், அம்மா வச்சு சப்போர்ட் பண்ணுவாங்க, அப்பா வச்சு நமக்கு பொருள் சேர்த்து கொடுப்பாரு. ஆனா அப்பா அம்மாக்கு அடுத்தது நம்ம வாழ போறோமா அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்தோம்னா அது நம்மளுடைய மனைவி மட்டுமே, 7ஆம் இடம் மட்டுமே நமக்கு வழிவகுக்குங்க. அதனால திருமண பொருத்தத்தை வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு பார்க்குற வரைக்கும் இந்த 1 2 4 5 7 11 பாவங்கள் இதெல்லாம் என்ன மாதிரி தொடர்பாயிருக்கு, அடுத்து தசாபுக்தி என்ன மாதிரி தொடர்பாயிருக்கு, ஒருத்தருக்கு மைனஸா இருந்தா இன்னொருக்கு பிளஸ்ஸா இருக்கா, இன்னொருத்தருக்கு பிளஸ்ஸா இருந்தா இவங்களுக்கு மைனஸா இருக்கா, இதெல்லாம் மேட்ச் பண்ணி பார்த்து செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா எங்களுடைய குருநாதர் சொல்லி கொடுத்திருக்கார். நன்றி, வணக்கம்ங்க.
ஜோதிட ஆராய்ச்சி சங்கத்தில் தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட எத்தனையோ ஜோதிடர்களை அறிமுகப்படுத்தி விட்டு கன்னி பேச்சு வாய்ப்பு கொடுத்து இன்றைக்கி அவங்க தமிழ்நாட்டில் நம்பர் 1 ஜோதிடராக இருக்கக்கூடிய அளவுக்கு வந்திருக்காங்க. தம்பி நரசிம்மராஜு இது கன்னி பேச்சு தான், சரிங்களா? அதனால் அவர் மீண்டும் நல்லா வளரணும்னு சொல்லி சனி வாழ்க குணசேகரன் ஐயாவும் பண்டிட்டு விஜய் ஐயாவும் பொன்னாடை போத்தி கௌரவிக்கணும்.